எங்க ரொம்ப நேரமா ஆளை காணுமே.
வீட்டில் இருக்கேங்க. ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க எனக்கு.
ம். என்ன ஆப்ரேஷன்?
குடல் இறக்க ஆப்ரேஷன்.
அப்படியா?
ஒரு மாதம் ஆச்சு. சரி, நான் இந்த வாரத்தில் அடுத்த வாரத்தில் ஊருக்கு போகிறேன். அதுதான் சரி பண்ணலான்னு.
சாஞ்சிக்கோங்க.
வளர்ந்துச்சாக்கா?
ஞாபகம் இருக்கு, அதனால தான் கேட்டேன்.
இந்த இடம் நான் நேராக நல்லா கொஞ்சம் அடர்த்தியாகவே எடுத்து
ம். நேராவா வளைச்சா?
நேராகவே எடுத்து விட்ருக்கா. கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி.
புடிச்சுக்கோங்க. புடிச்சுக்கோங்க.
உங்களையாட்டி எடுத்து விட்ருங்க, நல்லா இருக்கும்.
நான் வளைச்சி எடுத்திருக்கேன். அதே மாதிரி எடுத்துறவா?
ம். எனக்கு சேஃப்டி எப்படி தான் அழகாக இருக்கான்னு எடுத்து விட்ருங்க. பண்ணுறேன்.
காலங்காத்தால வந்துட்டீங்க. அதுக்கப்புறம் வந்தால் இருக்க மாட்டேன்னு நினச்சிட்டீங்களா?
இல்லைங்க, எனக்கு வீட்டில் யாரையும் விட மாட்டேன்ட்டாங்க என்னைய.
ம்.
ஆப்ரேஷன் பண்ணி வீட்டிலேயே இரு அப்படின்னாங்க.
ம்.
என் தம்பி பொண்டாட்டியெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்களா.
அதனால எஸ்கேப் ஆகி வந்துட்டீங்களா?
சரி நானே இல்லை, நான் தனியாக நடந்து பார்க்கலான்ட்டு நடந்து பார்த்தேன்.
தனியாக நடந்து பார்க்கலாம் நடந்து பார்த்தீங்களா? இன்னும் புண்ணு சரியாகலையா?
தையல்லாம் பிரிச்சுட்டாங்கக்கா.
ம்.
தையல்லாம் பிரிச்சுட்டாங்க, நல்லா போச்சு. நல்லா ப்ரெஷ்ஷாக தரமாக தண்ணி ஊற்றிட்டு.
ம்.
ஆனால் அந்த இடத்துல கொஞ்சம் கருகருன்னு தான் இருக்குது.
உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு?
கட்டிட்டு போகிறாங்க.
குழந்தைங்க?
ரெண்டு பையங்க. என்னை கூட்டிகிட்டு வந்தல ஒரு பையன்.
நான்லாம் மறந்துட்டேன்.
ஒரு பையன் மூணாவது, ஒரு பையன் மூணாவது படிக்கிறான், ஒரு பையன் ஆறாவது.
உங்களை மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. ம்.
விட மாட்டேங்கிறாங்க தனியாக வீட்டில். என்ன இருந்தால் வீட்டிலேயே இருக்கேன்.
அப்படி பார்த்தா ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. புடிச்சுக்கோங்க. ஐப்ரோ பண்ணலாமா ஆப்ரேஷன் பண்ணிட்டு? ம்.
ம். எனக்கு ஐப்ரோ பண்ணாதான் எடுப்பாரு
ம் வா. ம். பரவாயில்லையே, உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கு ஐப்ரோ எடுத்தால் தான் மூஞ்சி நல்லா இருக்குன்னு.
எங்க வீட்டுக்காரருக்கு சொல்லுவாரு, ஐப்ரோ எடுத்தா மூஞ்சி மாற்றம் இருக்கு, நல்லா இருக்குன்னு.
ம். பரவாயில்ல, இந்த மாதிரி நிறைய வீட்டுக்கார் சொன்னாருன்னா வீட்டில் சண்டையே வராதே. ஆ. உங்கள் வீட்டுக்கார் பரவாயில்லைங்க.
மேக்கப் பண்ணுறத எதுவுமே கண்டுக்க மாட்டார். மொத்தத்தில் அழகா இருந்தால் சரி.
மொத்தத்தில் அழகாக இருந்தால் சரி, அசிங்கமாக தான் இருக்கக்கூடாதா? சாஞ்சிக்கோங்க. சாய்ங்க மெல்லமாக சாய்ங்க. சாஞ்சாதான் சாயும்.
என்னப்பா இவ்வளோ பெருசு?
இப்போ இந்த பக்கம் பிடிச்சிக்கோங்க. இப்படி இந்த கை, இந்த கை இருங்க கொஞ்சம். கை, இந்த கை கீழே பிடிக்கணும், இந்த கை மேலே இப்படி வைக்கணும்.
ஏன் நூல் கட்டாயிட்டே இருக்கு? ம், விடுங்க. நான் எடுத்துக்கிட்டா உங்க வீட்டுக்காரர் நல்லா இருக்குன்னு சொல்றாரா?
ம்.
நான் எடுத்தனாலே இல்லை ஐப்ரோ எடுத்தாவே நல்லா இருக்குங்கிறார்.
எடுத்து எடுத்தாலே நல்லா இருக்கும்.
அப்போ நான் எடுத்தா நல்லா இல்லைன்ட்டாரா?
நீங்கள் எங்கே எடுக்க போகிறேன்னே தெரியாதுங்க.
அடுத்த தடவை வா.
எங்கே எடுக்க வர்றதே தெரியாது.
இல்லை, நிறைய கடையில் எடுத்திருப்பீங்கல்ல,
ம். அதிகமாக மொன்ன மீனுக்கு போவேன்.
எங்கேயுமே எடுக்க. ம்
இல்லைன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் அங்கே போவேன். அங்கே ஞாயிற்றுக்கிழமனால கூட்டமாகவே இருக்கும்.
ம்
அப்போ எவ்வளோ நேரம் ஆகிறதுன்னு ஆகும்னு சொல்லிட்டு வந்து வந்து இது பக்கமாக இருக்குன்ட்டு இப்படியே வந்துடுறது. எல்லாமே இந்த சந்துக்குள்ளே தான் வேலை செய்கிறாங்க.
ம்.
ஒரு ஆயா பக்கத்தில் தான் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை இருப்பீங்களா இருக்க மாட்டீங்களா இங்கே வந்துடுறேன்.
எப்பயுமே இங்கே தான் இருப்பேன். பிடிச்சிக்கோங்க.
இன்னும் இந்த தீபாவளிக்கு தான் வருவேன். தீபாவளிக்கு இருக்குங்க.
தீபாவளிக்கு தான் கூட்டம் அதிகமாக இருக்கும்.
ஒரு வாரம் இருக்கும்போது வந்துடுவேன்.
ம். விடுங்க. எப்படி வளைச்சு அழகாக எடுத்துகிட்டு இருக்கிறேன். ம், பாரு, நீங்களும் அதுவும் டிஃப்ரெண்ட்டாக தெரியும்.
Thanks அக்கா.
எப்படி இருக்கு? செமையாக இருக்கா? வளைச்சு என்ன மாதிரியே எடுத்து விட்டுருக்கேன்.
அக்கா, இந்த இடத்துல கொஞ்சம் சன்ன மாதிரி கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த கண்ணாடியில் பார்த்தா அப்படி தெரியும், இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி எடுத்துட்டோம்னா இன்னும் பட்டை கம்மியாயிரும். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்து விட்ருவேன். அப்புறம் மெலிசாயிடுச்சுன்னு சொல்லிடுவீங்க.
இப்ப எந்திரிச்சு இதுல பாரு. ம். சரி. ம், உட்கார். ஏன் இப்படி வேர்க்குது? போதும்ல?
ம்.
சாஞ்சு. பிடிக்க வேணாம்.
இங்க எப்பவுமே ஒரு பொருள் எதுவும்
இல்லையே, இப்போ கரெக்டாக இருக்கு.
ஒரு அக்கா நாங்கள் புது சொன்னாங்க, இந்த எதுவுமே மாட்டேங்குது.
கரெக்டாக தான் இருக்கு. நம்ம எடுக்கிறதுல தானே இருக்கு.
என் பாப்பாவுக்கு நான் ஆ என்ன?
வேணா ஃபோட்டோ எடுத்து காட்டவா? ஃபோட்டோ எடுத்து காட்டவா? ஃபோட்டோ எடுத்து காட்டவா?
வேண்டாம் பாபு.
ம். எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக இருக்கு. அவங்க ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தெரியல. சாஞ்சு. போட்டு.
இது என்னக்கா?
Face pack, shampoo. அந்த பக்கம் இருக்கிறது எக் ஷாம்பு.
அது ஹேர் ஆயிலு, ஹேர் க்ரோத்துக்கு.
முடியும் ரொம்ப ஒரு மாதிரி வேறு வேறாக கொட்டுதுக்கா.
அப்போ ஷாம்பு போடுங்க. ஹேர் ஆயில் இருக்குது. 300 ரூவா வாங்கிட்டு வாங்க. ஷாம்பு ஆயிலு இது 200 ரூபா வரும், இது 140 ரூபா வரும். நான் உங்களுக்காக நான் ரேட் கம்மியாக தரேன்.
சரி, என் தம்பி பொண்டாட்டி தான் இதெல்லாம் வாங்குவா அப்படிம்பா.
அப்போ வந்து வாங்கிட்டு சொல்லுங்கள். இது வந்து மூஞ்சி வெள்ளையாக்கிறதுக்கு skin whitening bath powder.
ஆ சரி. அப்படி இது
Facial பண்ணால் கூட இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. இது தண்ணியில் கலந்துட்டு மூஞ்சில் போட்டிங்கன்னா அப்படியே கலர் ஆகிட்டே இருப்பீங்க.
அப்படியா? நல்லா எப்படி நல்லா இதாக்கங்களா எப்படி?
பல பலன்னு கலர் ஆகிட்டே போவீங்க. இந்த ஒரு பாக்ஸ் முடியறதுக்குள்ளே பயங்கர கலர் கிடைக்கும்.
வாரம் வாரம் போடணுங்களா?
டெய்லியும் போடணும்.
டெய்லியும் போடணுங்களா?
டெய்லியும் ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு தண்ணிலேயோ இதில் கலந்து மூஞ்சில் போட்டுக்கலாம்.
ஆ
வாரம் ஒரு தடவை முட்டையோட வெள்ளைக்கருவு இருக்கு இல்லையா, அதில் இது பண்ணி போட்டிங்கன்னா இன்னும் நல்லா ரிசல்ட் கிடைக்கும்.
ஆ அப்படிங்களா?
100 ரூபா வரும் இது.
அப்படிங்களா?
வீட்டில் பல்காக காசு வாங்கிட்டு வந்துட்டு வந்து எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டு யூஸ் பண்ணிட்டு கலர் ஆகிட்டு எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறீங்க.
ஆ ஆ சரி.
நம்மளோட யூடியூப் சேனல் பேர் முட்டைக்கோஸ் இல்லை, பீட்ரூட்டு.
முட்டைக்கோஸ் ஆ சி பீட்ரூட்டு காய்.
முட்டைக்கோஸா?
ம், பீட்ரூட்.
பீட்ரூட்டு பீட்ரூட் பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, 41 பொருள் போட்டுறேன்.
சரி, என் தம்பி பொண்டாட்டிகிட்ட சொல்கிறேன் நான்.
எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்கள். அந்த ஆயில் நல்லாயிருக்கும். ஷாம்பு இது எல்லாமே ஷாம்பு. அது இல்லாமல் ஹேர் பேக் இருக்குது. முடி ரொம்ப கொட்டுதுன்னா சோப்பு வந்து அடுத்த வாரத்தில் லான்ச் ஆயிரும்.
இது
மூஞ்சி கைகளுக்கெல்லாம் வந்து போட்டு குளிக்கிற மாதிரி.
இது நல்லா கருவளையமெல்லாம் போயிருமில்ல?
டெய்லி எல்லாமே போயிடும். ஆளே மாறிடுவீங்க.
கொஞ்சூண்டு கலந்து
ஒரு ஸ்பூன் எடுத்திங்கன்னா போதும். ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு எல்லாம் மூஞ்சில் பூசிட்டு மூஞ்ச கழுவிட்டு வந்துடும்.
ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த தேம்பலுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு.
எல்லாமே போயிடும், எல்லாமே போயிடும். ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். மூஞ்ச கழுவிட்டு வந்துடணும். கழுவிட்டு வந்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணியில் கலந்துட்டு மூஞ்சில் அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் இப்படி இழுத்து பிடிக்கும். அப்போ வாஷ் பண்ணிடணும். போட்டிங்கன்னா என் கலருக்கு வந்துடுவீங்க.
அப்படியா? சரி.
ஃபேஷியலே தேவைப்படாது.
இருங்க, எங்கள் அம்மாக்கிட்ட இப்பயே புக்கில் வாங்கிட்டு வரேன். ம், 100 ரூவா வாங்கிட்டு
கெமிக்கல் கிடையாது, ஆர்கானிக் ப்ராடக்ட், கெமிக்கல் கிடையாது.
100 ரூவா வாங்கிட்டு வரேன் நான்.
சரிங்களா? போட்டு கலர் ஆகிட்டு ஏரியாவில் எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறீங்க.
சரி.
காசு எடுத்து கையில் கொடுத்துட்டு போ தெய்வமே. காலையில் ஃபஸ்ட்டு கஸ்டமரே இப்படி கீழே வச்சுட்டு போறீங்களா?
அதுதான் நான் பவுட்ரு பார்த்துட்டு
மயங்கிட்டீங்களா?
நீங்கள் பார்க்கலாமே, வாங்கிட்டு போகிறேன்.
30 ரூபா தான், 40 ரூபா வேணாம், 30 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும்.
ஆ
Okay, thank you.
சரி, ஆ கண்டிப்பாக வந்து வாங்கிக்குவேனே எனக்கு.
சூப்பராக இருக்கும்.
சரி ஓகே.
நீ எல்லாமே சேர்த்து கூட வாங்கிட்டு போகலாம். ஹேர் க்ரோத்து ஷாம்புலாம் இது எக் ஷாம்பு.
சரி.
இது வந்து தேங்காய் பால் இருக்குல்ல, தேங்காய் பாலும் நட்ஸு வச்சு செஞ்சது.
ம்,
வாசனைலாம் சூப்பராக இருக்கும். முடியே கொட்டாது.
இது ஷாம்புங்களா?
ஆமாம், வந்து பாருங்க. இது மொதல் பாருங்க, இது முட்டையில் செஞ்சது. எது வேணுமோ வாங்கிக்கலாம்.
ரெண்டுமே
உங்களுக்கு மட்டும் நான் ரேட் கம்மியாக போட்டு தரேன்.
சரி.
சரிங்களா? வந்து படக்கு படக்குன்னு வாங்கிக்கோ.
இது எவ்வளோக்கா?
ரெண்டு நீங்கள் வாங்குற மாதிரினா கம்மி பண்ணி தரேன். சரியா? 100 ரூவாய்க்கு பண்ணி தரேன்.
இது அப்படிங்களா? சரி.
ஆமாம், 140 ரூபாய்க்கு விற்கிறது இது 120 ரூபா. நீங்கள் வாங்க, உங்களுக்கு கம்மி பண்ணி தரேன்.
முடி கொட்டாமல் இருந்தால் சரி.
சரியா? எதுவுமே கொட்டாது, கன்ஃபார்மாக சொல்கிறேன். எல்லாமே ஆர்கானிக்கு, முட்டையில் செய்கிறது.
வளர்ந்து நல்லா அடர்த்தியாக வளர்ந்தா நல்லா அடர்த்தியாக வளர்ந்தா சரி.
ஒவ்வொரு டைம் வரும்போது ஒவ்வொன்றும் வாங்கிட்டு போயிருங்க. இதெல்லாம் 2 to 3 மாதம் வரும்.
எல்லாமே ஒரே இது.
ஹேர் ஆயில், ஆமாம், நம்மளோட பேர் தான், நம்மளோட ஓன் ப்ராடக்ட் தான். அதனால தான் ரேட் கம்மியாக தரேன்.
எல்லாமே ஷாம்பு தான்.
ஷாம்பு இல்லை, இது ஹேர் ஆயில்.
இது என்னது?
ஹேர் ஆயில் முடி வளர்கிறதுக்கு.
இதுக்கா?
கரிசலாங்கண்ணி 21 மூலிகை போட்டிருக்கு, 7 ஆயில் கலந்துருக்கு இதில். அது இல்லாமல் இது வந்து ஷாம்பு, அது வந்து ஹேர் பேக் மேலே இருக்குல்ல.
இதுதான் ஷாம்பு.
வாரத்தில் 2 தடவை ஹேர் பேக் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இது பண்ணால் ஹேர் நல்லா க்ரோத் ஆகும். இளநரை எல்லாமே போயிடும். அது
நான் ஃபஸ்ட்டு இதை வாங்கிக்கிறேங்க்கா.
ஷாம்பு வந்து வாங்கிக்கோங்க. ஷாம்பு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சேஃபு, கெமிக்கல் இல்லை.
ஷாம்பு நான் எந்த ஷாம்பு போட்டு பார்த்தாலும் அப்படியே வளர்த்தி வளர்த்தியாக இருக்க முடியெல்லாம் அப்படியே வருது.
இதெல்லாம் எதுவுமே ஆகாது. நீங்கள் எல்லாத்துக்கும் சொல்லலாம், உங்கள் காம்பவுண்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே கெமிக்கல் கிடையாது, சூப்பராக இருக்கும்.
சரி,
சரியா?
நாளைக்கு வரேன்க்கா. இப்போதைக்கு எங்கள் அம்மாட்ட கேட்டுட்டு வேணா வாங்கிக்கிறேன்.
ஃபேஸ் பேக் வாங்கி போடுறீங்க, ஒரு மாதத்துலேயே கலர் ஆகும்.
முடியன்னா அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல ஃபேஷியல் பண்ணுற முடியெல்லாம் பார்க்கலாம்.
இது செமையாக இருக்கும் ரிசல்ட்.
ஒவ்வொரு நாளைக்கு எண்ணெய் வச்சு தண்ணியில் கலந்து இது பண்ணிக்கலாம்.
டெய்லியும் தண்ணியில் கலந்து போட்டுக்கோங்க. வாரத்தில் ஒரு தடவை முட்டையில் கலந்து போடுங்க. முட்டையோட வெள்ளை இருக்குல்ல, டெய்லி வேணுன்னா போட்டுக்கலாம்.
டெய்லியும் முட்டை போடக்கூடாது.
நீங்கள் வாங்க முடியுமா முட்டையை?
முட்டைன்னா இருக்குதுங்க. வாத்து முட்டை எங்கள் அப்பா வாங்கி வச்சிருக்கிறாரு.
அப்போனா போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த மஞ்சள் கருவு மட்டும்,
ரொம்ப தேவைப்படாது முட்டை. ஒரு முட்டையெல்லாம் போட தேவையில்லை. ஒரு ஸ்பூன் அந்த வெள்ளைக்கருவு ஒரு ஸ்பூன் எடுத்திங்கன்னா போதும் இதில் கலக்கிறதுக்கு.
அந்த வெள்ளைக்கருவு மட்டும்,
மீதியெல்லாம் ஆம்லேட்டை போட்டு சாப்பிட்ருங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க.
இந்த வெள்ளைக்கருவு மட்டும் அலங்காப்பில் எடுத்துக்கணும்.
அலங்காப்பில் ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்திங்கன்னா போதும்.
சரி
மீதியெல்லாம் ஆம்லேட் போட்டு சாப்பிட்ருங்க, உடச்சி வைக்கக்கூடாது.
சரி.
சரிங்களா? இதில் கலந்துட்டு எதுவுமே வராது.
பிம்பிள்ஸு எதுவுமே வராது.
இங்கே இருக்கிற அந்த மார்க்கு எல்லாமே சூப்பராக ரெடியூஸ் ஆயிரும்.
சரி,
கழுத்தை சுற்றியும் போடுங்க, கழுத்தை சுற்றி எல்லாத்தையும் போட்டு கலராகும்
நான் எங்கள் அம்மா இப்போ இப்பயே வரேன்க்கா, வந்து வாங்கிக்கிறேன். உங்கள் தம்பி பொண்டாட்டிகிட்ட சொல்கிறேன் நான். ஆ, முடி வெட்டுறது எவ்வளோங்க?
நல்லா. எல்லாத்துக்கிட்டையும் என்ன முடிக்கு
பாப்பாவை கூட்டிகிட்டு வராங்க. 3 வயசு பிள்ளை.
பாப் கட்டிங்களா இல்லை வர சொல்லுங்க.
அவன் அங்கே பாப் கட்டிங் தான். ம், சரி, பாப்பா வேணால் கூட்டிகிட்டு வரேன்.
100 ரூபாயிலேருந்து இருக்கு.
அப்போ ஊருக்கு போயிட்டா, மதுரை போயிட்டா.
அப்படியா?
ஆ, ஒரு பள்ளிக்கூடம் திறந்தாதான் வருவாள். அதனால இதை வாங்கிட்டு வந்து போய் காட்டுறேன் நான். கொஞ்சம் கரெக்டாக தான் இருப்பா. மருவெல்லாம் நிறையா வருதுங்கிறா.
மரு இல்லை, பிம்பிள்.
பிம்பிள்ஸு தம்பிக்கு எனக்கு எதுவும் தெரியல. மருத்தான் வரும். ஆம்பளைங்களும் போடக்கூடாது.
இதுவா போடலாமே.
போடலாங்களா? சரி.
மஞ்சள் போட்டால் தான் போடக்கூடாது, மஞ்சள் தேய்க்கல.
மஞ்சள் இது போட்டு மஞ்சள் பூசலாம்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது பேக்கு, ஃபேஸ் பேக்கு.
வா. சரி
இது ஃபேஸ் பேக்கு, அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது.
சரிங்கக்கா. இங்கே தான் இருப்பீங்க?
இங்கே தான் இருப்பேன். மதியானம் சமைக்கிறதுக்கு மட்டும் போவேன்.
சரி.
அதுக்குள்ளே இப்போ டபக்குன்னு போயிட்டு வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு போயிடுவேன். சரியா?
ம்,
இருங்க. ஆ,
இந்தாங்க. எதுக்கு 10 ரூபா இருந்தால் 90 ரூபா கொண்டாரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், போய் வாங்கிட்டே வந்துடுங்க. எங்கேயும் ஊரை விட்டெல்லாம் போக மாட்டேன் நான்.